அதிர்ச்சியை கொடுத்த பழைய பாட்டி, முதல்வர் திட்டம் எல்லாம் போச்சு. தமிழகத்தில் சமீபத்தில் சென்னை விருகம்பாக்கம் மெட்ரோ தூணில் ஒட்டப்பட்டிருந்த முதல்வர் ஸ்டாலின் படத்தை பார்த்து மூதாட்டி ஒருவர் மண்ணை வீசிய காட்சி இணையதளத்தில் வெளியாகி வைரலானது. இதனிடையே வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்ததாக இளைஞர் பிரதீஷ் என்பவருக்கு எதிராக காவல்துறை வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விஷயம் கடும் கண்டனத்தை பெற்றது. மேலும் அந்த பாட்டியை காவல்துறை பிடிக்க தனிப்படை அமைத்தது தொடர்பான செய்திகளும் வெளியானது பெருமளவில் விவாதப் பொருளாக மாறியது. இந்த பாட்டியின் செயல் முதல்வரின் தூக்கத்தை கெடுத்தது. இந்நிலையில் அதேபோல் ஒரு பாட்டியின் செயல் ஒன்று இணையதளத்தில் பரவி வருகிறது. பள்ளி மாணவிகள் போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வு பேரணி நடத்தி வந்துள்ளனர். அப்போது பாட்டி ஒருவர் அங்கே இருந்து கொண்டு, இந்த பகுதியில பத்து கடைகள் இருக்குது, யார் குடிக்காம இருக்கிறாங்க, இவங்களே கடையை திறப்பாங்களா, இவங்களே மூடுவாங்களா என கூறிவிட்டு விமர்சனத்தை வைத்தது தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இது என்னதான் பழைய வீடியோவாக இருந்தாலும் தற்போது இணையதளத்தில் வைரலாக காரணம் என்னவென்றால், தமிழக முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் போதை மருந்துகளின் பயன்பாடும் அதற்கு அடிமையாகிறவர்கள் தொகையும் அதிகமாகி வருவதை நினைக்கும் போது எனக்கு கவலையும் வருத்தமும் அதிகமாகிறது. இதனை தடுக்க வேண்டுமானால் இரண்டு விதமான முறைகளில் நாம் சென்றாக வேண்டும். முதல் வழி போதை மருந்து நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவது, அதனை விற்பனை செய்பவர்களை கைது செய்வது, போதை மருந்துகளை பயன்படுத்த வேண்டாம் என்றும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை உணர்த்துவதும் இரண்டாவது வழி என கூறியிருந்தார். இந்த வீடியோவிற்கு பலரும் விமர்சனங்கள் வைத்து வந்தனர். அப்போது இவர்களே கடையையும் திறப்பார்கள், இவர்களே விற்பார்கள், கடையை மூடுவதற்கு வழிவகை செய்ய மாட்டார்கள் என தொடர்ந்து சமூக ஆர்வலர்கள் மற்றும் போதை விழிப்புணர்வாளர்கள் பலரும் பேசி வந்த நிலையில் சாமானிய மக்களின் மனநிலையை பிரதிபலிக்கும் வகையில் இந்த பாட்டி பேசிய வீடியோ வைரலாக்கப்பட்டு வருகிறது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை போதை ஒழிப்பு வேண்டும் என பேசி வந்தாலும் ஆளும் கட்சி வருமானத்தை பெற்றுக்கொண்டு போலி நாடகம் நடத்துவதில் தெளிவாக இருப்பார்கள் என்பதால் இந்த பாட்டியின் வீடியோவும் முதல்வரின் தூக்கத்தை கெடுக்கும் என பலரும் கருத்து கூறி வருகின்றனர்.
நூறு கடையா திறப்பாங்க, குடிய பிடிக்காதுன்னு சொல்லுவான்.
நல்லா இந்த அம்மா இந்த அம்மா கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சிங்கமலை சுத்தி பத்து கடை இருக்கு, குடிக்காதே கிடைக்கும், எதை குடிக்காம இருப்பேன். நூறு கடை சிங்கமலை சுத்தி திறந்து வச்சுக்கிட்டு குடிக்காத குடிக்காத எதை குடிக்காம இருப்பேன். நூறு தான் குடிப்பேன். கடையா மூடு. நூறு கடையா திறப்பாங்க, குடிய பிடிக்காதுன்னு சொல்லுவான்.
நல்லா இந்த அம்மா இந்த அம்மா கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சிங்கமலை சுத்தி பத்து கடை இருக்கு, குடிக்காதே கிடைக்கும், எதை குடிக்காம இருப்பேன். நூறு கடை சிங்கமலை சுத்தி திறந்து வச்சுக்கிட்டு குடிக்காத குடிக்காத எதை குடிக்காம இருப்பேன். நூறு தான் குடிப்பேன். கடையா மூடு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.